கிருஷ்ணர் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பூமியில் வாழ்ந்ததற்கான மூணு முக்கிய ஆதாரங்கள். உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல கிருஷ்ணர் பயன்படுத்திய குச்சியை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு சாதாரண குச்சியே கிடையாது, அது ஒரு தங்க குச்சி. இப்போ ரீசெண்டாக சில நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த குச்சியை ஒரு கோயிலுக்குள்ளேருந்து எடுத்திருக்காங்க. அந்த குச்சி தான் கிருஷ்ணர் உண்மையாலுமே ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆடு ஓட்டை பயன்படுத்தி பார்த்தீங்களா, அந்த குச்சி தான் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் கிருஷ்ணர் காலத்து சம்மந்தப்பட்ட சின்னங்களும் பொறிக்கப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் அதில் சில கைரேகைகளும் இருக்குது. அது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கைரேகைகள் இருக்குது. ரெண்டாவது, இப்போ நீங்கள் பார்க்குற அந்த சின்ன பையன் தான் உண்மையாலுமே கிருஷ்ணராமா. இந்த பையன் திரும்பவும் பிறந்திருக்கானாமா. கிருஷ்ணனோட ஜாதகம், பிறப்பு, நாள், டேட்டு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரே சிறுவன், அதாவது உலகத்தில் இருக்கிற ஒரே பையன் அது இந்த பையன் தாமா. கிருஷ்ணனோட நட்சத்திரம், ராசின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த பையனோட பிறப்போட ஒத்து போகுதாமா. இந்த பையன் எல்லாரும் கிருஷ்ணராகவே நம்பி அங்கே ஊர் மக்களெல்லாம் மரியாதை கொடுத்து வணங்கிட்டு இருக்காங்க. மூணாவது, கிருஷ்ணர் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வீடை இப்போவும் ரொம்பவே பாதுகாத்துட்டு வராங்க. அந்த இடத்துல கிருஷ்ணர் பயன்படுத்திய உடைகள், சாப்பாட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் பயன்படுத்திய எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. ரொம்ப முக்கியமாக ராதாவோட நகைகள் முதற்கொண்டு அந்த வீட்டில் இருக்குது. கிருஷ்ணனோட காலத்தில் கிருஷ்ணர் வாழ்ந்த ஊரில் இந்த வீடு இருக்கிறதுனால இதுதான் உண்மையாலுமே கிருஷ்ணனோட வீடான்னு அந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க.